ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலை ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நான் என்ன லிக்விடு மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், பாத்திரத்து மேலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான். இவ்வளோ பாத்திரமாக விளக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு பாத்திரத்து மேலே ஊற்றினேன் பாருங்கள், அவ்வளோதான். என்னென்னா 2 ஸ்பூன் அளவு விம் லிக்விடு, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை ஊற்றி வச்சுட்டு அந்த மூடியில் வந்து ஹோல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாத்திரம் எல்லாம் இந்த மாதிரி க்ளீனாக இருந்ததுன்னா மேலே அப்படியே ஒரு 2 டைம் ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், நான் பாட்டுக்கு டேரெக்டாக ஸ்க்ரப்பர் எடுத்து பாத்திரம் தேய்க்கிறேன். எவ்வளோ நுர வருதுன்னு உங்களுக்கே தெரியும். நமக்கு சோப்பும் இந்த சீசனில், மழை சீசனில் கை வைக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி விம் லிக்விடில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பாத்திரம் அதிகமான பாத்திரம் இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பாத்திரம் விளக்குற மாதிரி ஆகிடும். பாருங்கள், டேரெக்டாகவே அப்படியே நார் எடுத்து நீங்கள் பாட்டு தேய்க்கலாம். எல்லா பாத்திரத்துலையுமே நுர இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தான் லிக்விடு நம்ம ஊற்றுறோம், எவ்வளோ பாத்திரம் விளக்கிருக்க பாருங்கள். ஏதாவது ஃபங்க்ஷன் நாளில் நிறைய பாத்திரம் சேர்ந்துன்னா இந்த ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணால் சீக்கிரமாக எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் நீங்கள் தேய்ச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து சோப்பும் தீராது, லிக்விடு தான். ஒரு ஸ்பூன் லிக்விடில் எவ்வளோ பாத்திரம் விளக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி லிக்விடு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பு, அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈர துணியை போட்டு தொடச்சிங்கன்னா நல்லா பள பளன்னு நல்லா கிச்சனும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா எனக்கு என் பொண்ணு தான் சொல்லி கொடுத்தா. மழை சீசனில் சோப்பு தொட கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வேணுங்கும் போது ப்ரெஸ் பண்ணிக்கோங்கம்மா. இதிலே கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாம் கழுவுங்க, நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குன்னு மிக்ஸ் பண்ணி வச்சுருவா. தீர்ந்ததுன்னா அவளோட வேலை அந்த வாட்டர் பாட்டிலை மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா நான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ரொம்பவுமே இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியும் கவுண்டர் டாப்பு, அந்த கேஸ் ஸ்டவ் கழுவ, இந்த இடத்தெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேய்ச்சி கழுவுனதுக்கப்புறம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை சீசனில் எல்லாருக்குமே இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பாத்திரம் சோப்பு வந்து சிலருக்கு வந்து கை அலர்ஜி ஒத்துக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க கூட நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எவ்வளோ பாத்திரம் நான் தேய்ச்சிருக்கேன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் கிச்சனை கவுண்டர் டாப் எல்லாம் தொடச்சிங்கன்னா கிச்சனே அப்படியே நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் லிக்விட் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 2 நாளைக்கு பாத்திரம் விளக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த அளவுக்கு அந்த லிக்விடு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சிருக்குன்னு. இந்த மாதிரி 2 நாளைக்கு நீங்கள் பாத்திரம் விளக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.